இந்த துறவுங்கிற நிலை இருக்க, இது மனோநிலையோட தொடர்புடைய விஷயம். இது யாரும் புகட்டி வர்றதில்ல, சூழ்நிலை இதை ஏற்படுத்துறதில்ல. இந்த நிலை உள்ளேயே அமைஞ்சிருந்தா அப்பத்தான் இந்த நிலை ஏற்படும். அப்புறம் ஒருவேளை நான் என்னையே மெச்சிக்கிறதுக்காக இதை சொல்ல வரல, என்னை மன்னிச்சிருங்க. ஆனா பிரசூஞ்சி என்கிட்ட கேள்வி கேட்டாரு, இதுக்கு நான் பதில் சொல்லலைன்னா அது சரியா இருக்காது. நான் குஜராத்தில் இருந்தபோது முதலமைச்சராக இருந்த வேளையில பொதுக்கூட்டங்களுக்கு செல்லும் போது மக்கள் பரிசுகளை அளிப்பாங்க, அருமையான சால்வைகளை அளிப்பாங்க, சில சமயம் வெள்ளி வாழை பரிசா அளிப்பாங்க, யாரோ அருமையான தாஜ்மஹல் அளிப்பாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, பல அருமையான ஓவியங்கள் அளிப்பாங்க. ஐயா, நானும் மனுஷன் தானே, என் மனசுலையும் தோணுச்சு, அட இந்த அழகான ஓவியத்தை இங்க சுபத்துல மாட்டினா விருந்தாளிங்க வந்தா நல்லா இருக்குமே, இந்த அருமையான சிலையை இங்க வச்சா நல்லா இருக்குமேன்னு எனக்கும் தோணும், உங்களுக்கும் தோணும் இல்லையா? தோணுமா தோணாதா? என் மனசுல அப்படி தோணவே இல்லை. அப்ப நான் இந்த எல்லா பொருட்களையும் அரசாங்கத்தோட ட்ரெஷரி இருக்கு இல்லையா, கஜானான்னு சொல்லுவோமே, அதுல கொண்டு சேர்த்துருவேன். அங்க ஆளுங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, என்னய்யா எல்லாத்தையும் இங்க தள்ளி விடுறீங்களேம்பாங்க. அட நான் எங்கேயா வச்சுக்குவேன், எனக்கு யார் இதை கவனிச்சுக்குவாங்க, இதுக்காகவே ஒரு ஆளை அமர்த்தணுமே என்ன, எல்லாத்தையும் கொடுத்துருவேன். பிறகு நான் அவற்றோட மதிப்பை கணக்கு பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் அதை ஏலத்தில் விட ஆரம்பிச்சேன். அரசியல்வாதிகள் பத்தி இந்தியாவில் செய்திகள் நமக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லலை, எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்ல வரல. ஆனா இப்படி கூட பேசப்படுவதுண்டு, இந்த நபர் இத்தனை சுருட்டிக்கிட்டு போனார்னு. ஆனா நான் பெருமிதத்தோட சொல்லுவேன், நான் குஜராத்தை விட்டு வந்தபோது எனக்கு கிடைச்சி வந்த பொருட்களை தொடர்ந்து ஏலம் விட்டுக்கிட்டு இருந்தேன், பொதுவில் வச்சு. அப்படி ஏலம் மூலமா கிடைச்ச அந்த பணத்தை நான் பெண் குழந்தைகள் கல்விக்காக அரசாங்கத்துக்கு தானமா அளிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நூறு கோடிகளுக்கும் மேற்பட்ட பணம் ஏலம் மூலமாகவும், பிறகு மக்கள் காசோலையும் தர ஆரம்பிச்சாங்க. ஏதாவது விழாவுக்கு போனேன்னா பொருளுக்கு பதிலாக பெண் குழந்தைகள் கல்விக்காக காசோலை தர ஆரம்பிச்சாங்க. இந்த தொகை சுமாரா நூறு கோடிகளுக்கும் அதிகமாக இருந்துச்சு. இதை நான் பெண் குழந்தைகள் கல்விக்காக கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் முதல்வர் பதவியை துறந்து தில்லி வர வேண்டியிருந்த போது நீங்க எல்லாரும் என்ன பிடிச்சி தள்ளி விட்டுப்பிட்டீங்க. அப்ப நான் என்னோட அதிகாரிகளை கூப்பிட்டு அனுப்பினேன். அவங்க கிட்ட சொன்னேன், இப்ப எனக்கு எம்எல்ஏவா வந்த சம்பாத்தியம், எம்எல்ஏவா எனக்கு கிடைச்ச பணம், இது அப்படியே இருக்கே, இதை வச்சு என்ன செய்யன்னு கேட்டேன். இதை எங்க எடுத்துட்டு போவேன்? நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு திகைப்பளிக்கலாம். எனக்கு இப்ப நினைவில் ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய் இருக்கலாம். ஐயா, நான் இதை அரசாங்கத்துக்கு அழிச்சிட விரும்புறேன்னு சொன்னேன். நான் என்ன ஆசைப்படுறேன்னா, காந்தி நகர் செயலகத்தில் அங்க டிரைவர்கள், பியூன்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக இந்த தொகையை கொடுத்துடுறேன். நீங்க இதுக்கான அமைப்பை செஞ்சு கொடுங்க. அதுல கிடைக்கிற வட்டியிலிருந்து டிரைவர்கள், பிறகு பியூன்களின் பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க படிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு வழியை செய்யுங்கன்னு. நான் சொன்னதையெல்லாம் அதிகாரிகள் கேட்டுக்கிட்டாங்க. யாரும் எதுவும் பேசல. அதிகாரிகள் ரொம்ப நயமானவங்களா இருப்பாங்க. தலையை இப்படி இப்படி ஆட்டினாங்க. நானும் கூட என்ன நினைச்சேன்னா, நான் சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க, ஏதாவது செய்வாங்கன்னு. ரெண்டு நாட்கள் கழிச்சு வந்து, ஐயா, நாங்கள் உங்களை உங்கள் வீட்டில் சந்திக்க விரும்புகிறோம். நாங்கள் நான் சொன்னேன், தாராளமாக வாங்க. அப்போ நான் கிளம்புற வேலைகளில் ஈடுபட்டிருந்தேன். வந்து, ஐயா இப்படி செய்யாதீங்கன்னாங்க. எப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படுமோ தெரியாது, உங்ககிட்ட எந்த பணமும் இல்லை. அந்த பணத்தை கொடுக்க அதிகாரிகள் விடலை. நண்பர்களே, குறைஞ்சபட்சம் இதை இதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன்னு. கடைசியில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்மதிச்சாங்க. ஆனால் அவங்க என்னோட எல்லா பணத்தையும் தர்றதை மறுத்துட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன அமைப்பை ஏற்படுத்தினாங்க. எனக்கு சரியா நினைவில்லை, கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அளவுக்கு பணம் அவங்க கிட்ட கொடுத்தேன். இந்த ஏழைகளுக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க கிளம்பினாங்க. ஒரு வகையில் என் வாழ்க்கை முழுவதும் நான் இல்லாமையிலேயே வளர்ந்தேன். ஆகையினால என் மேல எந்த ஒரு பொருளும் தாக்கத்தை ஏற்படுத்துறதில்லை.
वाह।